அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்களை நாம் இங்கே தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையில் நாம் இன்று பார்க்க இருக்கின்ற ராசி சிம்ம ராசி. காலப்புருஷ தத்துவத்தின் ஐந்தாவது ராசி. சிம்ம ராசிக்கு அதிபதியாக சூரிய பகவான் வருகிறார். அவர் ஆண்டின் ஆரம்ப காலகட்டத்தில் ராசிக்கு ஐந்தில் அமர்ந்து குருவின் பார்வையை பெறுவதாலும் நல்ல உடல் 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 உழைப்பு, நல்ல உடல் ஆரோக்கியம் இருக்கும். ராசிக்கு பதினொன்றில் குரு பகவான் இருப்பதாலும் இங்கே ராசிக்கு ஐந்தில் புதன், செவ்வாய், சுக்கிரன் இது போன்ற ஒரு நல்ல ஆதிபத்திய கிரகங்கள் ஐந்தில் அமர்வதாலும் இங்கே குடும்பத்தில் சுப மகிழ்ச்சி கட்டாயம் உண்டு, பண பொருளாதார முன்னேற்றம் உண்டு. இங்கே தனலாபம், அபிவிருத்தி போன்ற ராசிக்கு பதினொன்றில் இருந்து சுபபலன்களை குரு பகவான் மே மாதம் வரை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கிறார். இங்கே ராசிக்குள் கேது பகவான் அமர்ந்தாலும் இங்கே ராசிக்கு ஏழில் குரு பார்வையின் பெற்ற ராகு அவ்வளவு பெரிய கெடுபலனை நிச்சயம் தருகின்ற அமைப்பில் இங்கே அவர் அமரவில்லை. எனவே மே மாதம் வரை திருமண வாய்ப்புகள் சிம்மராசிக்காரர்களுக்கு பலவிதமான தடைகளுக்கு பிறகு திருமணம் கைகூடு கைகூடுகின்ற ஒரு அமைப்பாகவே இருக்கும். இங்கே ராசிக்கு எட்டில் அஷ்டம சனி பகவானாக தொடர்ந்தாலும் இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியின் தாக்கம் பெரும் அளவில் எந்த ஒரு பாதிப்பையும் கொடுக்க போவதில்லை. ராசிக்கு பனிரெண்டில் குரு மறைந்து இங்கே மே மாதத்திற்கு பிறகு ராசிக்கு பன்னிரெண்டில் மறைந்து இங்கே குரு சனியின் பார்வை சனியின் சனியை பார்ப்பதாலும் இங்கே நல்லதொரு அமைப்பாகவே இருக்கும். இங்கே சூரியனின் நிலைமை இங்கே ஜனவரி மாதத்திற்கு பிறகு இங்கே சூரிய பகவான் ஆறில் மறைவதாலும் இங்கே ஒரு குறிப்பிட்ட ஒரு பிப்ரவரி மாதம் ஒரு முதல் பதினைந்து நாட்கள் வரை இங்கே சிறு சிறு உடல் தொந்தரவு, கொடுக்கல் வாங்கலில் சிக்கல் இது போன்ற ஒரு ப பலன் அமைப்புகளை இங்கே ஏற்படும் நிலையாகவே இருக்கும். அதன் பிறகு இங்கே சூரிய பகவானின் நிலை மற்ற செவ்வாய் பகவான், சுக்கிர பகவானின் நிலைமை இங்கே மிகவும் சிறப்பாக இருப்பதாலும் மாத கிரகங்களின் மாத மாத கிரகங்களின் ஒரு சஞ்சாரம் சிறப்பாகவே இருக்கும். இங்கே சூரியன் மாத கிரகம் என்பதால் இங்கே மகரத்தில் இருந்து பயிற்சியாகி இங்கே கும்பத்துக்கு செல்வார், தன்னுடைய ராசியோடு தொடர்பு கொள்வார். அடுத்து மீ மீனராசிக்கு செல்வார், மேசராசிக்கு உச்சராசிக்கு செல்வார். எனவே சூரிய பகவானின் சஞ்சாரம் சிம்மராசிக்காரர்களுக்கு பெருமளவு நல்ல ஒரு அமைப்பிலே இருக்கும். இங்கே அஷ்டம சனியை கண்டு இங்கே சிம்மராசிக்காரர்கள் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பெரும் அளவில் அச்சப்பட தேவையில்லை. இங்கே மே மாதத்திற்கு பிறகு இங்கே குருவின் பார்வை உங்களுக்கு பதிமூன்று மாதங்கள் சனி பகவானுக்கு இருப்பதாலும் இங்கே பதிமூன்று மாதங்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு சனியின் தாக்கம் நிச்சயமாக இருக்காது. மே மாதம் வரையில் திருமண முயற்சிகளை நீங்கள் எடுக்கலாம். திருமண முயற்சிகள் கட்டாயம் கைகூடும். மே மாதத்திற்கு பிறகு இங்கே திருமண முயற்சிகளை நீங்கள் எடுப்பது சாதகமற்ற பலனாகவே இருக்கும். எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் வரையில் ஒரு சிறப்பான ஒரு பலன்களாகவே இருக்கும். திருமணம் போன்ற விஷயங்களுக்கு மே மாதம் கடந்துவிட்டால் உங்களுக்கு குரு பயிற்சி நல்ல சாதகமற்ற திருமணத்திற்கு சா சாதகமற்ற ஒரு தன்மையில் வருவதாலும் திருமணம் போன்ற விஷயங்கள் மே மாதத்திற்கு பிறகு தடை தாமதமாகவே இருக்கும். இங்கே பதிமூன்று ஆண்டு பதிமூன்று மாத காலகட்டங்கள் இங்கே அஷ்டம சனியின் பெருமளவு பாதிப்பை இங்கே குருவின் பார்வை சிம்மராசிக்காரர்களுக்கு இங்கே குறைத்து கொடுப்பதாகவே இருக்கும். மேலும் கடக கடக ராசியில் அமர்வதாலும் இங்கே ராசிக்கு ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொள்வதாலும் வேலை பாக்கியங்கள் நிச்சயமாகவே நன்றாகவே இருக்கும். கடன் போன்ற சுமைகளை நிச்சயமாக சமாளி சமாளிப்பீர்கள் என்று இங்கே உள்ளது. பெருமளவு ஒரு சோதனைகளை நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இல்லாத வருடமாகவே இருக்கும். இங்கே இடமாற்றம் வேண்டி காத்திருப்பவர்களுக்கு நிச்சயமாக இடமாற்றம் நல்லதொரு இடமாற்றமாகவே இருக்கும். ப்ரமோஷன் ப்ரமோஷன் ராசிக்கு பன்னிரெண்டில் ஆறாம் இடத்தில் ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொள்வதாலும் வேலையில் பதவி உயர்வு இது போன்ற தன்மைகள் இருக்கும். வெளிநாடு வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் வெளிநாடு முயற்சித்து கொண்டிருக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு நல்லதொரு வருடமாகவே இருக்கும். வெளிநாட்டு யோகங்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமைகிறது. எனவே வெளி வெளிநாட்டில் தொழில் புரிய முயற்சிப்பவர்களுக்கு நிச்சயமாக நல்லதொரு வருடமாகவே இருக்கும். எனவே அறுபத்தி ஐந்து சதவீதம் சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலனாகவே இருக்கும். அஷ்டம சனியிலிருந்து சிம்மராசிக்காரர்கள் அஷ்டம சனியிலிருந்து ஒரு பாதுகாப்பு பாதுகாப்பு கிடைக்கின்ற வருடமாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருக்கும். சிம்மராசிக்காரர்கள் அஷ்டம சனியை கண்டு அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சிறு சிறு உடல் உபாதைகள் இருந்தாலும் இங்கே உடல்நலத்தை பற்றி நீங்கள் பெருமளவு பய பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எனவே குழப்பம் தவிர்க்க நீங்கள் அஷ்டமி நவமி என்று காலபைரவரை மாலை நேரத்தின் நேரங்களில் வழிபாடு செய்து வர சகல சகல பலன்களும் கைகூடும், கெடுபலன்கள் குறையும் என்று சொல்லி மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.